கிருஷ்ணகிரியில் நடைபெற்று வரும் அகில இந்திய மாங்கனி கண்காட்சியை சிறப்பாக நடத்தி வரும் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் பாராட்டு தெரிவித்து பேசினார். கிருஷ்ணகிரி சுங்கசாவடி அருகே உள்ள கலைஞர் திடலில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் நாள்தோறும் மக்களின் பொழுதுபோக்கு மட்டுமின்றி மக்களுக்கு பயனுள்ள வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நுகர்வோர் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் நடுவராக செயல்பட்ட இந்த கருத்தரங்கில் பேச்சாளராக ஜெயபிரகாஷ், வடிவேல், படையப்பா, முரளிகிருஷ்ணன், சுமேரா, விஷ்ணு, கீர்த்தனா ஆகியோர் கலந்து கொண்டு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதற்கான பற்று சீட்டுகள் கேட்டு வாங்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பேசினார்கள். இதனைத் தொடர்ந்து தலைமை உரை ஆற்றிய டாக்டர் சந்திரமோகன், தமிழகத்தில் நல்லாட்சி செய்து வரும் தமிழக முதலமைச்சருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களுக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்களுக்கும் முன்னாள் வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் ஆகியோருக்கு தனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டதோடு, இன்று அனைத்து வணிகத்திலும் கலப்படம் என்பது அதிகரித்துள்ளது. இந்த கலப்படத்தினை முறையாக கண்காணித்து தடுக்கும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. எனவே நுகர்வோர் வேர்களாகிய நாம் தான் எந்த பொருட்கள் வாங்கினாலும் தரமான பொருள் தானா என்று பார்த்து வாங்க வேண்டும். வாங்கினால் மட்டும் போதாது, அதற்கான பற்று சீட்டு கேட்டு வாங்க வேண்டும். அப்போதுதான் வாங்கும் பொருட்களில் குறைபாடுகள் இருந்தால் அதற்கான இழப்பீடு நுகர்வோர் நீதிமன்றம் மூலமாக பெற முடியும். ஆகையால் பொதுமக்களுக்காகிய நீங்கள் இனியாவது விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
குறைக்குவதற்கும் அந்த கடைகளை அழிப்பதற்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு மது பிரியர்கள் வந்து நிறைய ஆயிட்டாங்க பாவம். ஒரு கடையில போய் ஒரு குவார்டர் வாங்கினாக்கா 180 ரூபா குவார்டர் 200 ரூபாய் விற்கிறாங்க. 200 ரூபாய். எங்க அப்பா செத்து போயிட்டாரு. அதுக்கு காரியா நான் போயிட்டு என்ன பண்ணேன், எங்க அப்பாவுக்கு லட்டு, பூந்தி, பிரியாணி, சிக்கன் எல்லாம் வச்சுட்டோம். எங்க அண்ணன் ஓடி வந்து அவரை ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா என்ன ஒரு குவார்டர் வச்சாலும் ஏத்துக்கோங்க. நான் உடனே போய் டாஸ்மாக் ஒரு குவார்டர் கேட்டாங்க, 20 ரூபாய் அதிகம் வாங்கிட்டான். பில்லு குடியா, பில்லு தரல, பில்லு கொடுக்கணும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு வந்து பட்டு சீட்டு வழங்கணும் உடனே. ஆகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இந்த டாஸ்மாக் ஒரு நாளைக்கு 3 லட்சம் கொள்ளையடிக்கிறாங்க. என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் கொள்ளையடிக்கிறான்.
மாவட்ட ஆட்சியர் வந்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பாரு. புல்டாசர் நீங்க தான் போறீங்க. ஆகையில ஒரு பாட்டில் 120னா 5000 ஓட்டுக்கு எவ்வளவு ஆச்சு? 50,000. 5000 பேருக்கு எவ்வளவு ஆச்சு? 50,000. ஆக ஒரு நாளைக்கு 3 லட்சம் கொள்ளையடிக்கிற அந்த அரசு மதுபான வியாபாரிகள் அவர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் கடுமையான நடவடிக்கை எடுத்திட இந்த மாங்கனி விழாவை நான் அவருக்கு அன்பாக வேண்டுகோள் விடுத்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. நிறைய டாஸ்மார்க் மீது விற்பனையாளர்கள் மீது நிறைய நடவடிக்கை எடுத்திருக்காரு. கலெக்டர் கை தட்டுங்க மாவட்ட ஆட்சியர். ஆகவே தமிழகத்தில் பொற்கால ஆட்சி நடத்தும் முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நம்முடைய காவல் கண்காணிப்பாளர் தங்கத்துரை அவர்களுக்கும் இந்த மாங்கனி விழா குழுவினருக்கும் மரியாதைக்குரிய பச்சையப்பன் அவர்களுக்கும் கிருஷ்ணகிரி டிஎஸ்பி, கிருஷ்ணகிரி நகர காவல் ஆய்வாளர், கிருஷ்ணகிரி தாலுகா ஆய்வாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க தமிழக முதலமைச்சர், வாழ்க மு.க. ஸ்டாலின், வாழ்க உதயநிதி, வாழ்க மாவட்ட ஆட்சித்தலைவர், வாழ்க எஸ்பி. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். நெய்யில வந்து பன்றி கொழுப்பு கலக்கிறான். திருப்பதி லட்டுல பன்றி நெய், அப்படி வந்து பாம்பு நெய் கலந்துட்டாங்க. பாம்பு நெய் என்னையாலே திருப்பதி லட்டெல்லாம் நம்ம வாங்கி சின்ன துளி லட்டு விடுறா கூட நம்ம அவ்வளவு நல்லா நக்கி சாப்பிடுறோம், மென்று சாப்பிடுறோம். ஆனா திருப்பதி லட்டு பாருங்க, நம்ம வடிவேலு போய் லட்டு வாங்கிட்டு நான் என்ன பண்றது, அப்படி தொட்டு கும்பிட்டு கழுத்துல தொட்டு கும்பிட்டு கும்பிட்டுட்டேன். ஆகவே இப்ப வந்துருச்சு போல முடியுங்க. நன்றி அண்ணே தெரசா. இன்னும் 2 நிமிஷமா. ஆகவே ஆவின் போய் நல்ல தரமான நெய் இருக்கு, கேக் இருக்குது, பிஸ்கட் இருக்குது, அப்புறம் வந்து பாதாம் பால் இருக்குது, அருள் சுவையில அழகா இருக்குது. ஆவின்ல போய் நல்லா சாப்பிடுங்க. மற்ற அரங்குகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த அப்பளம் இருக்குது, அப்பளம் என்னமா சொல்றது, அப்பளம் தானே, அது மட்டும் சைஸ் கம்மி பண்ணி போன அப்பளம் இப்படி இருந்தா கூட சரி, இப்படி இருந்தா சரி, சின்னதா இருந்தா கூட சரி, இந்த மாதிரி இருந்தா போதும். அந்த அளவுல நீங்க குறைவான விலையில அப்பளத்தை விற்பனை செய்யுங்கள் என்று கூறி தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் மக்களை தேடி நேரா போறாரு. எந்த முதலமைச்சரும் வரலையா? எந்த முதலமைச்சரும் இந்த மாதிரி மக்களை தேடி வீட்டுக்கே போறது கிடையாது. ஆனா மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தெரு தெருவா நடக்கிறாரு, ரோடு ரோடா நடக்கிறாரு, மக்களுடைய மனுக்களை வாங்குறாரு ஐயா. தொடர்ந்து முதலமைச்சர் ஆவதற்கு அவர் ஏன் இந்திய நாட்டில் ஜனாதிபதி கூட ஆகலாம், அவ்வளவு தகுதி படைத்தவர். 2 மணி நேரம் தூங்குறாரு ஐயா. ஐயா மக்களே, 2 மணி நேரம் தூங்குறாரு.
நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் அவருடைய மகன் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவரு சிறப்பானவர். அவர் வருகின்ற தமிழகத்து முதலமைச்சராக கூட ஆகலாம் உதயநிதி. அடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக கூட ஆகலாம். கைத்தட்டுங்க. அந்த அளவுக்கு தமிழகத்தை பொற்கால பூமியாக ஆக்கி தமிழ்நாட்டு மக்களை சிறப்பாக வாழவும், அநியாயம் நடக்கக்கூடாது, லஞ்சம் நடக்கக்கூடாது, விபச்சாரம் நடக்கக்கூடாது, சாராயம் வரக்கூடாது என்று அரும்பாட்டு வராரியா.